வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பிள்ளைங்களா, உங்களுக்கெல்லாம் என் மேலே ரொம்ப கோபம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நல்லா தெரியும். காரணம், தேர்வு நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட வீடியோவே போடாமல் இருக்கிறது அது ஒரு பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. ஆனால் என்ன பண்ணுறது, இது இருக்கக்கூடிய வேலை பளுவுக்கு மத்தியில் இதையும் தொடர்ந்து செய்வது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால தான் தொடர்ந்து நான் வீடியோ போடலை பிள்ளைங்களா. ஆனால் என்ன யோசித்தேன், தேர்வு நெருங்கக்கூடிய இந்த நேரத்திலேயாவது தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான செய்திகளை சொல்லாமல் விட்டுட்டோம்னா அது இன்னும் பல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள முறையில் இருக்கும் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிறேன் பிள்ளைகளா. முதல்ல இப்படி யோசிச்சு பாருங்களேன், யாருக்காவது இப்படி ஒரு அனுபவம் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஏதாவது இப்படி இப்படி உட்காந்துக்கிட்டு அல்லது படுத்துக்கிட்டே கூட ஒரு புத்தகத்தை வாசிக்க தொடங்குவோம். ஒரு 10-15 பக்கங்கள் கூட படித்து முடிச்சிருப்போம். திடீர்னு நிறுத்தி இந்த 15 பக்கங்களும் நம்ம என்ன வாசித்தோம், என்னென்ன செய்திகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு யோசிச்சோம்னா மூளையில் ஒரு செய்தி கூட பதிவாகி இருக்காது. ஆனாலும் அந்த 15 பக்கங்களையும் எந்த பிழையும் இல்லாமல் நம்ம வாசித்து முடிச்சிருப்போம். இப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் பிள்ளைகளா. என்னன்னா, நம்ம ஒரு புத்தகத்தை வாசிக்கிறோம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தி எதுவுமே மூளையில் பதிவாகாமல் போயிடுது, சரிங்களா? இது எவ்வளோ பெரிய குறை. நம்ம அதுக்காக நீண்ட நேரத்தை செலவு பண்ணியிருக்கோம், ஆனால் எந்த தகவலும் மூளையில் பதிவாகாமல் போயிருக்கு. இது மிகப்பெரிய குறை இல்லைங்களா? ஒரு வகையில் இது ஒரு மிக சிறந்த சான்று. எதுக்கான சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாசிப்பு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான சான்று தான் இது. என்னன்னா, நமக்கு ஒரு அனிச்சை செயலாகவே வாசிக்க வருது பாருங்க, எந்த பிழையும் இல்லாமல் நம்மளால் அதை வாசிச்சிட முடியுது. ஆனால் தகவல் தான் மூளையில் பதிவாகலை. அப்போ இது நம்முடைய வாசிப்பு திறன் சிறப்பாக இருக்குது, சரிங்களா, அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. ஆனால் இந்த அனுபவம் நமக்கு பயன்படுமா அப்படின்னா பயன்படாது. அப்போ வாசிக்கக்கூடிய செய்திகள்லாம் மூளையில் பதிவாகிக்கிட்டே வந்தாதான் அது நமக்கு பயன்படும் இல்லைங்களா? அப்போ இந்த குறைபாடை எப்படி நீக்கிறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க பிள்ளைங்களா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு புத்தகத்தை எடுத்து அப்படியே வாசிக்கிறீங்க, அதனால் மூளையில் செய்தி பதிவாகாமல் அப்படியே வாசிச்சுட்டு போயிடுறீங்க. இந்த குறையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், நீங்கள் எல்லா நேரங்கள்லையும் புத்தகத்தையே வாசிக்கக்கூடாது. இதுதான் முதல் விஷயம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை ஒரு தகவல் விடாமல் எல்லா செய்திகளையும் நாம் சொந்தமாக ஒரு நோட்ஸாக எழுதிடணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். அப்படி எழுதிட்டதுக்கப்புறம் இந்த நோட்ஸை தான் நம்ம எப்பயுமே வாசிக்கணும் பிள்ளைகளா. எப்பயுமே இந்த நோட்ஸை தான் வாசிக்கணும். இப்படி வாசிச்சிங்க அப்படின்னா உங்கள் மூளையில் செய்திகள் ரொம்ப ஆழமாக பதிவாகும். ஒன்று.
அப்படி எடுக்கக்கூடிய நோட்ஸையுமே முடிஞ்ச வரைக்கும் இனிமே தான் நோட்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு சொல்கிறேன் பாருங்களேன். ரொம்ப எளிமையான செய்தியிலிருந்து போகலாம். இப்போ உதாரணத்துக்கு முதல் பானிபட் போர் அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். இதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை அப்படியே பேரா பேராவாக எழுதுவோம். அப்படிலாம் எழுத வேணாம். இன்ஃபர்மேஷன் தான் நம்ம மூளையில் பதிவாகணும். அப்போ என்ன பண்ண போகிறோம், முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஐஃபன் போட்டுடுறோம். சரிங்களா? அந்த ஐஃபன் போட்டுட்டு அந்த இடத்துல உண்மையிலேயே முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டை நம்ம எழுதக்கூடாது. 1526 அப்படின்னு எழுதக்கூடாது. இரண்டாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1556 அப்படின்னு எழுதக்கூடாது. சரிங்களா? முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஒரு ஐஃபன், அந்த இடத்துல என்ன பதில் இருக்கணும் அப்படிங்கிறத பிளாங்காவே விட்டுருங்க. இரண்டாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஒரு ஐஃபன், அந்த இடத்துல பிளாங்காவே விட்டுருங்க, பதில் எழுதாதீங்க. மூன்றாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஒரு ஐஃபன், எந்த பதிலும் அந்த இடத்துல எழுதாதீங்க. இப்போ பதிலை நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த நோட்ஸ் எடுத்து வாசிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு அப்படியே யோசிப்போம், 1526. அப்போ இரண்டாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1556. மூன்றாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1761. இப்படியே மூளையில இருந்து தான் அந்த செய்தியை எடுக்கிறோமே தவிர அங்கேயே அந்த நோட்ஸ்லேயே அந்த செய்தி இல்லாமல் பார்த்துக்குங்க இன்னும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்து கூட நம்ம அப்படியே இன்னும் அடிஷ்னல் தகவல் எல்லாம் அதே நேரத்தில் சொல்லிடணும். ஆண்டு பார்த்துட்டோம், அப்போ யார் யாருக்கு நடைபெற்றது அதையும் நம்ம மூளையிலிருந்தே மூளையில் இருக்கக்கூடிய பதிவை வச்சு சொல்ல முயற்சி பண்ணணும். உதாரணத்துக்கு முதல் பானிபட் போர் அப்படின்னா யார் யாருக்கும் இடையில் நடந்தது? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில் நடைபெற்றது. இரண்டாவது பானிபட் போர் யார் யாருக்கு இடையில் நடந்தது? அக்பருக்கும் ஹேமுவிற்கும் இடையில் நடைபெற்றது. மூன்றாவது பானிபட் போர் மராட்டியர்களுக்கும் ஆப்கானை சேர்ந்த அகமது ஷா அப்தாலிக்கும் இடையில் நடைபெற்றது. இப்படியா தகவலை மூளையிலிருந்து எடுத்து சொல்ல தொடங்கணும். அங்கே இருக்கக்கூடாது, நோட்ஸில் இருக்கக்கூடாது. அது அப்படியா நம்ம சொல்ல தொடங்கணும்னா மனசில் பதிவாகாமலே ஒரு பக்கத்தை நம்ம படிச்சுக்கிட்டு கடக்க மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு தகவலையும் நீங்கள் மூளையிலிருந்து எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ அந்த இடத்துல அது அப்படியே நிற்கும், நிலைச்சு நிற்கும். அப்போ தகவல் உங்கள் மூளையிலிருந்து எடுக்கப்பட்டு மீண்டும் அதே இடத்துல வைக்கப்படுது. அப்போ ரொம்ப அது ஸ்ட்ராங்காக பதிவாகும். சரிங்களா? இல்லை சார், நான் ஏற்கனவே நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன், இனிமேல் புதுசாக எடுக்க முடியாது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா வேறு வழி இல்லை பிள்ளைங்களை, கையவோ அல்லது ஒரு ஸ்கேலவோ வச்சு அதை மறைச்சிக்கிட்டே நீங்கள் வரலாம். அதில் முதல் வாக்கியம் இப்படி தொடங்கும், முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு போட்டு பக்கத்தில் பதில் இருக்கும். நீங்கள் ஸ்கேலை வச்சு மறைச்சிக்கிட்டே வந்து முதல் உங்கள் மூளையிலேருந்தே எடுத்து சொல்கிறீங்க, சரிங்களா? கை வச்சு மறைச்சிக்கலாம், அல்லது ஒரு ஸ்கேலை வச்சு மறைச்சிக்கலாம், அல்லது ஒரு பேப்பரை வச்சு மறைச்சிக்கலாம். இப்படியே மறைச்சிக்கிட்டே வந்து நீங்கள் உங்கள் மூளையிலேருந்து அந்த தகவலை வெளியில் சொல்ல முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி சொல்கிறதுனால உங்களுடைய மூளையில் அந்த தகவல் மீண்டும் மீண்டும் பதிவாகி ரொம்ப ஆழமாக பதிவாகும். அதையே நம்ம ஒரு புத்தகமாக எடுத்து வாசித்தோம்னா நீங்கள் எத்தனை முறை வாசித்தாலும் அது ரொம்ப ஆழமாக பதிவாகாது, சரிங்களா? இது தொடர்பாக நான் இன்னொரு வீடியோ தனியாக பதிவு பண்ணுறேன். ஆனால் இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு தகவலை முழுமையாக எழுதாமல் பதில் உங்கள் மூளையிலிருந்து எடுத்து சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஏற்கனவே எழுதியிருந்தால் அதை மறைச்சு மறைச்சு சொல்ல பாருங்கள். இப்படி இந்த பயிற்சியில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப, அதாவது நீண்ட நேரம் எடுத்து மனசில் பதிய வேண்டிய ஒரு செய்தி குறைவான நேரத்திலேயே உங்களுக்கு பதிவாகிடும். அப்போ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள முறையில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதை விட ஒரு அருமையான தகவலோட நாளைக்கு வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.